Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2025க்கான budget பிளானரும், அது இல்லாமல் ஜனவரி மாதத்துக்கான பட்ஜெட்டும், 2025 வருடத்திற்கான சேமிப்புகளும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதனால் இயர்லி பட்ஜெட்டும் இருக்கும், மந்த்லி பட்ஜெட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் budget பிளான் பண்ணல அப்படின்னா இது ஒரு ஐடியாவாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், என்னது 2024 முடிஞ்சிருச்சு, இந்த அம்மா திரும்பவும் 24ஐயே பிளானரை காமிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் வந்து இந்த வருஷத்துக்கு 2025க்கு வந்து நான் பிளானர் வாங்கலை. ஏன் வாங்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ல் வாங்கினதே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பாதி தான் வந்து செலவாயிருக்கு. மீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இருக்குது. இதையே வேஸ்ட் பண்ணணும். இது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வாங்கும்போது 499க்கு வாங்கினேன். அதனால் சரி ஓகே, இந்த வருஷத்துக்கும் இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதையே வந்து யூஸ் பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டேன். அதனால் இதில் தான் என்னுடைய பட்ஜெட்டை வந்து இந்த வருஷத்துக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த வருஷம் ஃபுல்லாகவே இதே தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். கண்டிப்பாக பிளானர் வந்து வாங்கி தான் budget போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு நோட்டு புக்கில் ஒரு பேஜில் நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கான பட்ஜெட்டை பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் வருஷத்துக்கான budget போடும் பொழுது மட்டும் ஒரு பேஜில் ஃபஸ்ட்லேயே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிளானை வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளானர் வந்து 2025க்கும் கிடைக்கிது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து லிங்க் வந்து இது வந்து அமேசானில் வாங்கினது தான். அதோட லிங்க் வந்து உங்களோட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பண்ணது தான். இதை வந்து நான் புதுசாக எதுவுமே வந்து இதில் பண்ணலை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் சூப்பராக தான் இருந்துச்சு. பட் நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பர்த்டே அனிவர்சரி எல்லாம் நோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் போன வருஷம் எதுவுமே நோட் பண்ணல, அப்படியே எம்டியாக இருக்குது. இந்த வருஷம் நான் வந்து அதையே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் எதுவும் மென்ஷன் பண்ணல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷன் போர்டுன்னு ஒரு பேஜ் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என்னோட கோல்ஸ் வந்து போன வருஷம் எழுதியிருந்தேன். Money saving challenge, gold saving வந்து 1லேருந்து 3 பவுன் அப்படின்னு எழுதியிருந்தேன். இப்போ இதில் எவ்வளோ நான் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 50% வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். அதாவது 1.5க்கு மேலே 1.75 பவுனும் என்னமோ சேர்த்துருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணேன். பட் வந்து வருஷமே முடிய போகுது, இது வரைக்கும் என்னால் ஓப்பன் பண்ண முடியல. இந்த வருஷமாவது நடக்குமா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி பிபிஎஃப் அக்கௌண்ட் என் பையனுக்கு ஓப்பன் பண்ணணும்னு நினச்சேன். அவனுக்கு வந்து ஆதார் இஷ்யூஸ் இருக்கிறதுனால இந்த வருஷம் என்னால் ஓப்பன் பண்ண முடியல. ஆனால் இந்த 2025ல இதை ரெண்டையும் நான் அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சேவிங்ஸோட ஐடியா பார்த்தீங்கன்னா 20லேருந்து 35% நான் போட்டிருந்தேன். நியர்லி பார்த்தீங்க அப்படின்னா 30% சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோன் வந்து வாங்கிட்டேன். பட் அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க, உங்களோட ஷோ பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடைக்கல. கிடைச்சது அப்படின்னா நான் வேற ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் நான் எதுவுமே வந்து ஆல்ரெடி போன வருஷம் நான் பண்ணவே இல்லை. அதாவது my goals இருக்குது, அப்புறம் personal goals, health goals, career goals, financial goals அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அப்புறம் வந்து இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து நம்ம வந்து அஃபீஷியலாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைம் டேபிள்ஸ்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு நீடாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடியல் டே ரொட்டீன், நான் ஒவ்வொரு நாளும் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங்கை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து 6 மணிக்கு நம்ம வந்து வாக்கிங் போகிறோம், அந்த மாதிரி டெய்லி ரொட்டீனை வந்து நோட் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மந்த்லேயும் ஒன்லைனில் குட் என்ன பேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் எதுவுமே போன வருஷம் நான் பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா இதையே நான் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் லிஸ்ட், அதாவது அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. பட் அந்தளவுக்கு நான் வந்து கீனாக உள்ளே போகலை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெய்லி பிளானர், அதாவது டெய்லி வந்து நம்மளுடைய பிளான் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி வைக்கிறதுக்கான 30 டேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பிப்ரவரி, இது பார்த்தீங்கன்னா ஜனவரி. இது எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. இந்த வருஷம் முடிஞ்சால் நான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது டெய்லி பிளானர், டெய்லி வந்து இந்தந்த விஷயங்கள் நான் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆனால் இன்னொரு பர்பஸ் வந்து நான் டெய்லி என்னெல்லாம் செலவு பண்ணுறனோ அதை வந்து இதில் நோட் பண்ணி வச்சுக்கலாம்னு இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் பண்ணுறேனா அப்படிங்கிறது தெரியல. பண்ணேன் அப்படின்னா காமிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்துலையும் இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து ரிமெம்பர், ஒரு ஏதோ ஒரு இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது, அதை ஞாபகப்படுத்திக்கணும்னா இங்கே நோட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மந்த்லி கோல்ஸ். என்னென்ன கோல்ஸ் வந்து மென்டலாக என்னது, ஃபேமிலி, ஃப்ரெண்டு, பர்சனல் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து யூஸ் பண்ணவே இல்லை, பாருங்க அப்படியே தான் இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய budget planning வந்து நான் ஒவ்வொரு மாதமும் நான் பண்ணியிருந்தேன். இது வந்து லாஸ்ட் இயரோட budget பிளானர். இப்போ வந்து 25க்கான budget பிளானருக்கு நம்ம போயிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த வருடம் வந்து நல்ல ஒரு வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸாக உங்களுக்கு வந்து புத்தாண்டு வாழ்த்துக்களையும் என்னுடைய விசஸையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த புது வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து நான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். எப்படி பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு பேஜில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கான பிளான்ஸை வந்து நம்ம இங்கே நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து budget பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபினான்ஷியல் கோல்ஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இது வந்து வருடத்திற்கானது அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன். என்னன்னா சேவிங் அப்படிங்கிறது 30லேருந்து 35%. நான் லாஸ்ட் இயர் வந்து 25லேருந்து 30% வந்து சேவ் பண்ணிட்டேன். ஆனால் இந்த வருஷம் 35 டச் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் பண்ணிட வேணாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 3 பவுன் தான் இந்த வருஷமும் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். பட்டு எனக்கு வந்து சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இப்படி எக்ஸஸாக வந்து காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து எப்பவும் நான் முதல்ல சொன்ன மாதிரி பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து என் பையனுக்கு இந்த வருஷம் ஓப்பன் பண்ணிடணும். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் வந்து இதில் கொஞ்சம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும், கோல்டு பீஸ் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் வரைக்கும் என்னால் பண்ண முடியல. கண்டிப்பாக ஒரு ஜனவரி 2025ல் பண்ணிடுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டேர்ம் இன்சூரன்ஸ் இன்ன வரைக்கும் நான் எடுக்கலை, இதை வந்து பண்ணிடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி, இயர்லி, இது ரெண்டுக்கான கோல்ஸ். இந்த கோல்ஸில் பார்த்தீங்கன்னா மந்த்லி சேவிங் அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அது இல்லாமல் சேலஞ்சும் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வந்து மாதம் மாதம் ஒரு அரை கிராம், ஏன்னா இது வந்து மந்த்லி கோல்டு அப்படிங்கிறதுனால மாதம் மாதம் ஒரு அரை கிராமாவது கோல்டு காயின் வந்து வாங்கிடணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா கோல்டு காயின் வந்து நான் வாங்குவேன் அப்படிங்கிறது உங்களோட நிறைய தடவை ஷேர் பண்ணிட்டேன். அதே மாதிரி டெம்பிள் டூர் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கான பிளானுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் தான் என்னுடைய இந்த வருஷத்துக்கான பிளானு. என்னுடைய பட்ஜெட்டை வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். என்னுடைய budget பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இது மாதிரி நான் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டோம் அப்படின்னா 2 நிமிஷம் தான் ஆகும், அதை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இதில் மேலே ஹெட்லைன் வந்து எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள், ஒதுக்கப்பட்ட தொகை, செலவு செய்யப்பட்டது, மீதம் கூடுதல். இப்போ என்னன்னா, இப்போ வந்து ஒரு மாதம் வந்து கிராசரிக்கு வந்து நான் 4000 கொடுத்துருக்கேன். ஏன்னா விலைவாசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு. அப்படி இருக்கிறப்போ வந்து கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து அலாட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்கட்டும், மீதம் இருந்தால் கூட அதை நம்ம சேமிப்பு பண்ணிக்கலாம். ஆனால் பத்தாமல் போயிடுச்சுன்னா சிரமமாயிரும். ஏன்னா விலைவாசி வந்து அடுத்த வருஷம் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. பணவீக்கம் அப்படிங்கிறது 7% 8% வரைக்கும் வருஷம் வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நான் வந்து 4000 ருபீஸ் வந்து ஒதுக்கியிருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம வந்து செலவு செய்யப்பட்டது 4000ல வந்து நான் 4000ல 3000 செலவு பண்ணுறேன்னா மீதம் வந்து 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னு நோட் பண்ணலாம். ஒருவேளை நான் 4000ங்கிறத 4500 செலவு பண்ணேன்னா கூடுதலாக 500 ரூபா செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி மாதம் மாதம் நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெஜிடபிளுக்கு 1600 ரூபா ஒதுக்கியிருக்கேன். அடுத்தது ஃப்ரூட்ஸ்க்கு வந்து 1000 ரூபா ஒதுக்கியிருக்கேன். என்விக்கும் எக்குக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபா ஒதுக்கியிருக்கேன். அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து ஒரு 400 ரூபா எக்ஸஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பர்பஸாக தான் நான் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து இன்னுமுமே நான் 1500 ரூபா இதுலேயே எனக்கு வந்து மீதமாயிடுது. அதனால வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஒதுக்கிட்டேன். அடுத்தது வந்து கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய்க்குள்ளே தான் வருது. அதனால ஒரு மாதம் 500 ரூபா, இன்னொரு மாதம் 500 ரூபா எடுத்து வச்சா இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈபிக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 1000 ருபீஸ் மாதம், 1000 1200 அந்த மாதிரி வந்துருது. அதனால மாதம் வந்து 750 ரூபா, 2 மாதத்துக்கு 1500 ரூபா எடுத்து வச்சிருக்கேன். 1500க்குள்ளே வர மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து மொபைல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2 மொபைல் இருக்குது. 2 மொபைலுக்கும் 1500 ரூபா போடுவோம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம போடுவோம். 750 ரூபா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். 3 மாதத்துக்கும் 700 ரூபா அடுத்து வச்சோம் அப்படின்னா மூவேழு 21, 2100 ரூபா வரும். அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து 700-750 யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது வந்து பெட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து 1200 1600 அப்படி தான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து அது சிக்கலாக இருக்குது. அதனால 2600 ரூபா அப்படின்னு அலாட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதில் வந்து எங்கள் வீட்டில் வந்து கார் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சில சமயங்களில் ஒரு 500 1000த்துக்கு காருக்கு பெட்ரோல் போட்டுருவோம். அப்போ வந்து எக்ஸஸ் வேணுங்கிறதுனால போட்டிருக்கேன். சப்போஸ் கார் யூஸ் பண்ணல அப்படின்னா இதில் வந்து எனக்கு ஒரு 500 ரூபா வந்து மீதமாகும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் இந்த பேட்ரி பைக் இருக்கு இல்லைங்க, அது வந்து வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். பட் அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா இதோட செலவுகள் வந்து நம்மளுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நான் 500 தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்க இருக்கிறதுனால எப்படினாலும் மாதம் மாதம் ஏதோ ஒரு செலவு வந்துருது. அதனால 2000 அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டேன். கிட்ஸுக்கு வந்து இப்போ வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கேன். என்னன்னா இப்போ வந்து பசங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா ஜெராக்ஸு, பிரிண்ட் அவுட்டு, அப்புறம் ப்ராஜெக்ட்டுக்கான ஒர்க், இதுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதுங்கிறதுனால ஒரு 600 ரூபா ஒதுக்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுட்டிங்க்கு நான் 500 ரூபா போட்டிருந்தேன். அது வந்து இப்போ ரொம்ப சிக்கலாக இருக்கிறதுனால 1500 போட்டிருக்கேன். இதுலேயே வந்து நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா ஸ்நாக்ஸ், குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸையும் இதுலேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து இது இல்லாமல் அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் 1500 ரூபா போட்டிருக்கேன். இது என்னன்னா ஒரு எமர்ஜென்சி. இப்போ வந்து நம்ம பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணுறோம், இது இல்லாமல் ஏதோ ஒரு செலவு நம்மளுக்கு வந்துருது அப்படின்னா நம்மளுக்கு வேணுமே அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு 1500 ரூபா நான் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம எமர்ஜென்சின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு வேறு வேறு செலவுகள் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து அதர்ஸ்ன்னு ஒரு காலம் கொண்டு வந்திருக்கிறேன். அதில் வந்து ஒரு 750 ரூபா நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ டோட்டலாக எனக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய். இது வந்து மந்த்லி பட்ஜெட்டுக்கு. இதுலேயே வந்து இந்த ஒரு மாதம் மட்டும் நான் வந்து இயர்லி பட்ஜெட்டையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிடுறேன். அது பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி பட்ஜெட்டு எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாண்ட்ஸ், நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ஷாப்பிங் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா. இதுக்கு வந்து ஷாப்பிங் அப்படிங்கிறது ட்ரெஸ்ஸு, அது இல்லாமல் வேறு ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு வருஷத்துக்கு 12,000 அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இதை வந்து மாத பட்ஜெட்டில் மந்த்லி 1000 ருபீஸ் ஒதுக்கி நான் வந்து சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து டிடிஹெச், அதாவது வீட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டிவி கனெக்ஷனுக்கு வந்து டிடிஹெச் போட்டுருக்கிறோம். பட் வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணுறதில்ல, பண்ணாமல் தான் இருக்குது. இனிமேல் வந்து மாதம் ஒரு 300 ரூபா 350 ரூபா போட்டுக்கலாம், அதுக்கு ஒரு வருஷத்துக்கு 4000, மாதம் மாதம் ஒரு 350 ரூபா ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல டேக்ஸு, சர்வீஸு, அப்புறம் வந்து கார் இன்சூரன்ஸு, இந்த மாதிரிக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படும் இல்லைங்களா. அதுக்கு வந்து புதுசாக ஒரு ஆர்டி வந்து 1500க்கு ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி டூரு, கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 1000 ரூபா, இதெல்லாம் வருஷத்துக்கானது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை வந்து நான் மாத பட்ஜெட்டில் கொண்டு வரணும். பட் வந்து இயருக்கான செலவுகள் அப்படிங்கிறதுல நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அது இல்லாமல் நம்மளுடைய குழந்தைங்க, அப்புறம் ஃபெஸ்டிவல்ஸ் கண்டிப்பாக வரும் இல்லைங்களா, ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் பணம், அதுக்கும் ஒரு 1000 ரூபாய் வந்து ஒரு ஆர்டி, இதெல்லாம் வந்து புதுசாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் உண்டியலில் போட்டுட்ருக்கேன். பட் இது ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணிக்கலாம், இதுக்குமே ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இதெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். சப்போஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணனேன்னா கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மந்த்லி பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 21,500 ரூபாய். இது வந்து வருஷ பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மாதம் 5000 ரூபா, வருஷத்துக்குன்னு நினச்சிக்க கூடாது. நம்ம வந்து மாதம் மந்த்லி வந்து 1000 ருபீஸ் 5000 வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 26,500 ரூபாய். இப்போ நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் கேட்கலாம், இப்படியெல்லாம் budget வந்து போட்டுட்டீங்க, இதில் வந்து ரெண்டே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்ட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் போகிறதுனால நான் அந்த பட்ஜெட்குள்ளே கொண்டு வரல. இது எங்களுடைய பட்ஜெட்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 6000 ரூபா வந்துடும். அது பார்த்தீங்க அப்படின்னா சாரி 7000 ரூபா வந்துடும். அது பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதுதான் இந்த வருஷத்தில் நான் ஜனவரி மாதத்தில் வருஷத்துக்கான பட்ஜெட்டும் மாதத்திற்கான பட்ஜெட்டும் போட்டிருக்கிறது. இந்த budget பிளானரில் இன்னொரு விஷயமும் நான் வந்து இந்த புது வருஷத்தில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து வருஷத்துக்கான செலவுகள் சேமிப்புகளை ட்ராக் பண்ணுற மாதிரி இப்படி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் எழுதிட்டு டோட்டல் எழுதியிருக்கிறேன். இப்போ ஜனவரியில் வந்து சேமிப்பு எவ்வளோ பண்ணேன், செலவு எவ்வளோ பண்ணேன், எக்ஸ்ட்ரா செலவு பண்ணேன்னா லோன் எடுத்துருக்கிறேனா அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டு அந்த மாதத்தில் வந்து எனக்கு வந்து எவ்வளோ வந்து அமௌண்ட்டு வந்துச்சு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பட்ஜெட்டில் இது கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளுடைய budget, நம்மளுடைய லோனு, இதெல்லாம் போகும்போது நம்மளுக்கு வந்து மைனஸில் போகுதா ப்ளஸில் போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் ட்ராக் பண்ணலாம். இப்போ வந்து ஜனவரியில் நான் budget வந்து 25,000 போட்டிருக்கிறேன் அப்படின்னா எனக்கு செலவு வந்து 24,000 ஆச்சா 26,000 ஆச்சா அப்படிங்கிறது. அப்போ பிப்ரவரிக்கு நான் கேரி ஓவர் பண்ணும்பொழுது இங்கே வந்து ப்ளஸ் ஆனிச்சா மைனஸ் ஆனிச்சா இப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும் மென்ஷன் பண்ணும்பொழுது தான் நம்மளுடைய செலவுகள் அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இதை நான் புதுசாக போட்டிருக்கிறேன். இதை நான் வந்து நோட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நான் இந்த வருஷம் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த budget பிளானரும் சரி, நான் போட்டிருக்க பட்ஜெட்டும் வந்து ஓகே ரீசனபிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது, இல்லை இதை வந்து நீங்கள் இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதை வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை இதில் வந்து சில விஷயங்களை நான் விட்டு கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது புதுசாக ஆட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் ஆட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.